எந்த டெய்லர் கடையில் தைக்க கொடுத்தாலும் நீங்கள் எதிர்பார்க்குற ஃபிட்டிங் நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் கிடைக்க மாட்டேங்குதா? இந்த பிரச்சனைக்கு நாமளே வீட்டில் மிஷினை போட்டு தைக்கலாம்னு நினைச்சாலும் முறையான கட்டிங் தெரியலேன்னு யோசிக்கிறீங்களா?
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா.
அதுக்குன்னு தான் நம்ம ஃபேஷன் டாட்டோட ஆன்லைன் டெய்லரிங் கோர்ஸ் இருக்கே. ஒரு முறையான பிளவுஸுக்கு அளவு எப்படி எடுக்கணும், அந்த அளவுப்படி MATHS METHOD ஃபார்முலால எப்படி கட்டிங் போடணும், அந்த கட்டிங்கை வச்சு நீங்கள் ஒரு கிராஸ் கட்டிங் பிளவுஸாக இருந்தாலும் சரி, நேர் கட்டிங் பிளவுஸாக இருந்தாலும் சரி, அதை எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு சாப்டராக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் என்னங்க யோசனை? உங்கள் பிளவுஸை தைக்க கொடுக்குற காசுல நீங்களே ஒரு பர்ஃபெக்டான மாஸ்டராக மாறுறதுக்கான நல்ல சான்ஸ். இந்த கோர்ஸை உங்கள் மொபைல்லையே நீங்கள் ஈஸியாக பார்க்கலாங்க. இந்த கோர்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.